கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, மாதா தொலைக்காட்சி நண்பர்களே, தினமொரு திருப்பாடல் நிகழ்விலே இன்றைய நாள் தியானத்திற்காக எசாயாவுக்கு எழுதிய நூலிலே கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய பாடலானது நமக்கு சிந்தனைக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. இந்த பாடலை நாம் தியானத்திற்கு எடுத்துக்கொள்வதற்கு முன்பாக அதனுடைய பல்லவி மீட்பருளும் ஊற்று நின்று அகமகிழ்வோடு முகந்து கொள்வீர் என்று கொடுக்கப்பட்டிருக்கிறது. இதனுடைய பின்னணியை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டியது அவசியமாக இருக்கிறது. ஏனென்றால் எசாயாவுக்கு எழுதிய அந்த முதல் நூலிலே மூன்று வகையான ஆசிரியர்கள் இந்த எசாயாவுக்கு எழுதிய நூலுக்கு சொந்தக்காரர்களாக இருக்கிறார்கள். இன்றைய நாள் தியானத்திற்கு நாம் கொண்டிருக்கக்கூடிய இந்த பதிலுரை பாடலானது முதல் எசாயா எழுதப்பட்ட நூலிலிருந்து கொடுக்கப்பட்டிருக்கலாம் என்பது விவிலிய அறிஞர்களுடைய கருத்து. குறிப்பாக அவர்கள் பாபிலோனிய அடிமைத்தனத்திற்கு செல்வதற்கு முன்பாக அசீரிய அடிமைத்தனத்திலே இந்த பாடல் எழுதப்பட்டிருக்கலாம் என்று கருதுகிறார்கள். இறையேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த ஒரு பாடல் ஒரு நன்றி பாடலாக அமைந்திருக்கின்றது. குறிப்பாக இந்த பாடல் எதிர்காலத்திலே கடவுளை நோக்கி எவ்வாறு இவர்கள் தங்களை போற்றுவார்கள், தன்னை புகழ்ந்தேத்துவார்கள் என்பதை குறித்து ஆண்டவரே அவர்களுக்கு விளக்கக்கூடிய ஒரு பாடலாக அமைந்திருக்கின்றது. இன்னும் சிறப்பாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால், அடிமைத்தனத்திலே இருக்கக்கூடிய மக்களுக்கு நம்பிக்கையையும் புத்து எழுச்சியையும் புதியதொரு உற்சாகத்தையும் கொடுக்கக்கூடிய வகையிலே முதல் முறையாக மீட்பர் இதோ தாவீதுடைய வம்சத்திலிருந்து தோன்றுவார் என்பதனுடைய முன்னறிவிப்புக்கு பிறகு இந்த பாடல் அமைந்திருக்கின்றது. இதோ இஸ்ரேல் மக்கள் அனைவரையும் அடிமைத்தனத்திலிருந்து விடுவிப்பதற்கு மெசியா வருவார், அவர் தாவீது வம்சத்திலிருந்து வருவார், இதோ அடிமைத்தனத்தினுடைய விலங்குகளை எல்லாம் அவிழ்த்து போடுவார் என்று சொல்லி புதிய நம்பிக்கையை மக்களுடைய மனதிலே விதைக்கிறது. நாடு கடத்தப்பட்டவர்கள் மீண்டுமாக தங்களுடைய சொந்த நாட்டிற்கே, அதாவது பாலும் தேனும் வழிந்தோடும் நாட்டிற்கே அவர்கள் திரும்பி வருவார்கள் என்கிற அடிப்படையிலே இந்த திருப்பாடல் எழுதப்பட்டிருக்கின்றது. எனவேதான் இந்த திருப்பாடல் ஒரு நன்றியின் பாடலாக, புகழ்ச்சியின் பாடலாக, ஆண்டவர் தங்களுக்கு செய்த அந்த மீட்பினுடைய வரலாற்றிலிருந்து அவர்கள் கடவுளை போற்றும் விதமாக இந்த திருப்பாடல் அமைந்திருக்கின்றது. கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இதோ இந்த திருப்பாடல் வழியாக மீட்பருளும் ஊற்றுகளிலிருந்து அகமகிழ்வோடு முகந்து கொள்வீர் என்று சொல்லி ஆண்டவர் இஸ்ரேல் மக்களுக்கு வாக்குத்தத்தம் கொடுத்திருக்கிறார். அதே போல நம்முடைய வாழ்க்கைக்கும் இந்த திருப்பாடல் வழியாக கடவுள் அபரிவிதமான ஆசீர்வாதங்களையும் அருள் வரங்களையும் கொடுத்து கொண்டே இருக்கிறார்.
நம்மை சாத்தான் எவ்வளவுதான் சோதித்தாலும் தன்னுடைய அருளினாலும் ஆசீர்வாதத்தினாலும் அந்த அடிமைத்தனங்களிலிருந்து, சாத்தானுடைய ஆதிக்கத்திலிருந்து கடவுள் கண்டிப்பாக நிச்சயமாக உங்களையும் என்னையும் மீட்டெடுப்பார் என்கிற நம்பிக்கையை இந்த திருப்பாடல் நமக்கு மனதிலே விதைக்கிறது. குறிப்பாக ஆண்டவருடைய நற்காரியங்களையும் நற்செயல்களையும் நாம் கண்ணார கண்டு அவருடைய திருப்பெயரை போற்றும் விதமாக நம்முடைய வாழ்க்கை மாறும். எப்பொழுது என்று சொன்னால், ஆண்டவர் மீது முழுமையான நம்பிக்கை கொண்டவர்களாக, இதோ ஆண்டவர் இயேசு கிறிஸ்து மட்டுமே நமக்கு மீட்பராக இருப்பார் என்று சொல்லி நாம் எப்பொழுது முழுமையான நம்பிக்கையோடு நம்முடைய வாழ்க்கையை கடவுளுக்கு அர்ப்பணித்து வாழ்கிறோமோ அப்பொழுது இந்த சித்தாந்தம் நம்முடைய வாழ்க்கையிலே செயலாக பிறக்கும். எனவே இன்றைய நாளிலே சிந்தித்து பார்ப்போம். சாத்தானுடைய ஆதிக்கத்திற்கும் அடிமைத்தனத்திற்கும் எவ்வளவு நாட்கள் நான் சிக்கித் தவித்துக் கொண்டிருக்கின்றேன். இதோ எனக்கு என்னுடைய ஆண்டவர் மீட்பராக இருக்கின்றார், என்னை பாதுகாப்பவராக இருக்கின்றார், என்னை பராமரிப்பவராக இருக்கின்றார். இதோ நான் அவருடைய வார்த்தைகளை எல்லாம் என்னுடைய வாழ்க்கையிலே செயல்படுத்துகின்ற பொழுது கடவுள் எனக்கு மீட்பராகின்றார். அவருடைய ஊற்றுகளிலிருந்து நான் அகமகிழ்வோடு முகந்து கொள்ள முடியும் என்கிற நம்பிக்கையை நம்முடைய மனதிற்குள் விதைத்துக் கொள்வோம். எனவே இன்றைய நாளிலே ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய இந்த புதியதொரு நம்பிக்கையை மனதிற்குள்ளே பதித்தவர்களாக இன்றைய நாள் முழுவதையும் ஆண்டவருடைய பாதத்திலே அர்ப்பணிப்போம். நம்முடைய அடிமைத்தனங்கள் என்னென்ன, எவையெல்லாம் இந்த உலக மாய கவர்ச்சிகளிலே நாம் சிக்குண்டு தவித்துக் கொண்டிருக்கிறோம், இதிலிருந்து விடுதலை பெறுவதற்கான வழி என்ன? ஆண்டவர் நமக்கு அந்த வழியை காட்ட வேண்டும் என்று சொல்லி, அந்த வழியிலே நம்மை நடப்பிக்க வேண்டும் என்று சொல்லி முழுமையாக ஆண்டவரிடத்திலே ஒப்புக் கொடுப்போம். நாம் இந்த திருப்பாடலுடைய ஆசிரியரைப் போல எசாயா இறைவாக்கினரோடு சேர்ந்து கடவுளுக்கு நன்றி சொல்லுவோம், கடவுளை புகழ்ந்தேத்துவோம், அவருடைய மாட்சியையும் மகத்துவத்தையும் உலகெங்கும் அறிவிப்போம். ஆமீன். மன்றாடுவோமாக. எங்களை எந்நாளும் நேசித்து காத்து வரும் எங்கள் நல்ல தகப்பனே, இந்த நாளை கொடுத்ததற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். இதோ ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே எங்களுடைய மீட்பர், எங்களை எல்லா விதமான அடிமைத்தனத்திலிருந்தும் விடுவிக்க வல்லவர், எங்களை பாதுகாப்பவர், எங்களை பராமரிப்பவர், எங்களை வழிநடத்துபவர் என்பதை நாங்கள் உணர்ந்து கொண்டிருக்கிறோம். அன்பு தந்தையே இறைவா, இதோ எத்தனையோ விதமான நேரங்களிலே எங்களுடைய பலவீனங்களினால், குறைகளினால், இயலாமையினால் உமக்கு எதிராக செய்த எல்லா பாவங்களையும் நினைத்து பார்த்து மனம் வருந்துகிறோம். இதோ எங்களை ஆட்டி படைத்து கொண்டிருக்கக்கூடிய எல்லா விதமான ஆதிக்க சக்திகளிலிருந்தும் அடிமைத்தனங்களிலிருந்தும் நீரே எங்களை விடுவித்து பாதுகாத்து வழிநடத்த வேண்டும் என்று எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமீன்.